தொடர்ந்து நமக்கு வந்திருக்கக்கூடிய கடிதம், அன்புள்ள ஆசிரியருக்கு, ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு எனது அன்பார்ந்த ஆசிரியை திருமதி த. தேவியின் அர்ப்பணிப்புகளை நினைவு கூர்ந்து இந்த கடிதத்தை எழுதுகிறேன். கடந்த 2020ஆம் ஆண்டு நான் முதலாம் வகுப்பு தொடங்கும் போது எனது ஆசிரியை திருமதி த. தேவியும் வேறொரு பள்ளியில் இருந்து புக்கிட் காஜாங் தோட்ட தமிழ் பள்ளியில் முதன் முதலாக காலடி எடுத்து வைத்தார். அவர் எனக்கு முதலாம் வகுப்பாசிரியர் ஆனார். நானும் முதலாம் வகுப்பிற்கு துணை தலைவராக நியமிக்கப்பட்டேன். அவருடன் இணைந்து தினமும் வகுப்பறையை அலங்கரிப்பேன். ஆசிரியை திருமதி த. தேவி எங்களுக்கு தமிழ் மொழி பாடம் கற்பித்துக் கொடுத்தார். இவர் மிகவும் அன்பானவர் மட்டுமல்ல, கண்டிப்பானவரும் கூட. கோரணி நச்சின் காரணமாக நாங்கள் முதலாம் ஆண்டை முழுமையாக பள்ளியில் பயில முடியவில்லை. மாறாக ஆசிரியருடன் இணைந்து இயங்கலை மூலம் புதுவிதமாக பாடம் கற்கத் தொடங்கினோம். பள்ளியின் வகுப்பறையில் தான் பாடம் படிக்க முடியும் என்று நினைத்த எனக்கு இந்த இல்லிருப்பு கற்றல் பெரும் மலைப்பாக இருந்தது. சில மாதங்கள் இல்லிருப்பு கற்றலுக்கு பின் மீண்டும் பள்ளிக்கு சென்று பாடம் படித்தோம். நானும் மகிழ்ச்சியாக பள்ளிக்கு சென்று என் அன்பு ஆசிரியை திருமதி த. தேவியை நேரில் பார்த்து தமிழ் மொழி பாடம் கற்க தொடங்கினேன். நானும் என் தமிழ் மொழியை சிறப்பாக கற்றேன். திடீரென்று மீண்டும் கோரணி நச்சின் வீரிய தாக்கத்தினால் பள்ளிகள் மீண்டும் அடைப்பட்டு இல்லிருப்பு கற்றலை மேற்கொண்டோம். இப்படியே எனது முதலாம் வகுப்பும் முடிந்தது. இந்த ஆண்டு 2021 நான் இரண்டாம் ஆண்டில் காலடி எடுத்து வைத்தேன். இவ்வாண்டு தொடக்கமே ஜனவரி, பிப்ரவரி ஆகிய 2 மாதங்கள் இல்லிருப்பு கற்றல் தொடங்கியது. இவ்வாண்டு ஆசிரியை திருமதி த. தேவி அவர்கள்தான் எனது வகுப்பாசிரியரும் தமிழ் மொழி ஆசிரியர் என்று தெரிந்தவுடன் எனக்கு மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நான் பேரானந்தத்தில் மூழ்கிவிட்டேன். மார்ச் மாதம் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டது. நானும் மிகுந்த ஆர்வத்துடன் இரண்டாம் ஆண்டின் கல்வி பயணத்தை தொடங்கினேன். ஆசிரியை திருமதி த. தேவி எங்களுக்கு தமிழ் மொழி பாடம் போதித்தார். ஆசிரியர் பல்வகையான பாட துணை பொருள்களை தயார் செய்து பல யுக்திகளை கையாண்டு எங்களுக்கு தமிழ் மொழி பாடம் போதித்தார். தினமும் எப்போது தமிழ் மொழி பாடம் வரும் என்று வகுப்பறையின் வாசலில் வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருப்போம். இப்படியே 2 மாதங்கள் நாங்கள் மகிழ்ச்சியாக பாடம் முடித்தோம். திடீரென்று மே மாதம் 7ஆம் தேதி பள்ளிகள் மூடப்பட்டன. நான் மிகவும் கவலைப்பட்டேன். 16 மே ஆசிரியர் தினம் வருமே, ஆசிரியருக்கு நேரில் பரிசு கொடுத்து ஆசிரியர் தின வாழ்த்துகள் கூற நினைத்தேன். அது நடக்காமல் போனது. இருப்பினும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என் அன்பு ஆசிரியை திருமதி த. தேவிக்கு என் அன்பார்ந்த ஆசிரியர் தின வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் மாணவன் அவினாஷ் பத்மநாபன், புக்கிட் காஜாங் தோட்ட தமிழ் பள்ளி, மலாக்கா. அவருடைய புகைப்படமும் இணைக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.